Hello friends, welcome to our channel. இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாள் vlog வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா, இந்த கிளாத்லேயே பண்ண கபோர்ட் இருக்குல்ல, அது வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஆன்லைனில். அது வந்துருச்சு. அது எப்படி வந்திருக்குது, அதுக்கப்புறமா அதை எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி ஹூக்ஸ் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதாவது இந்த நாலு ஹோல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நடுவில் மாட்டுறது, மூணு ஹோல் இருக்கிறது சைடில் மாட்டுறது, பாட்டம்க்கு தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அதுலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அந்த ஒரு பேப்பர் கொடுத்துருப்பாங்க அதில். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி தான் அசம்பிள் பண்ணணும். அந்த ராடு மாதிரி ஒன்று இருக்குல்ல, அது தனியாக கொடுத்துருப்பாங்க, சில்வர் கலரு. அதுக்கப்புறமா இந்த ராடை ஃபர்ஸ்ட் அந்த பிளாக் கலர்ல இருக்கிற அந்த ஹூக் இருக்குல்ல, அதுல மாட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்க இந்த ஒயிட் கலர் கிளாத் மாட்டுறதுனால இதான் வந்து நம்ம ஷெல்ஃப் மாதிரி யூஸ் பண்றது. நான் ஆக்சுவலா ஏதோ அட்டை மாதிரி வரும்னு நினைச்சேன், ஆனா அது அட்டை மாதிரி வரல. இந்த மாதிரி வந்து கிளாத் மாதிரி தான் வந்திருக்கும். ஆனா நல்லா திக்கா தான் இருக்குது. ஸோ அதை ஃபர்ஸ்ட் மாட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்டிக்கை வந்து மாட்டணும் ராடை. நான் ஆக்சுவலா வந்து ஃபர்ஸ்ட் கிளாத் மாட்டிட்டு அப்புறம் ராடை வந்து ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தோம். அது மாதிரி பண்ண முடியல. அதனால ஃபர்ஸ்ட் ராடை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கிளாத் ஆட் இருக்குல்ல, அதை வந்து உள்ள சொருவுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா டைட்டாக சூப்பராக நிற்கிது. இதே மாதிரி ஃபுல்லாக வந்து நீங்கள் அசம்பிள் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு அந்த புக்கு மாதிரி ஒன்று பேப்பர் கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னேன்ல, நீங்கள் அதில் பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி அசம்பிள் பண்ணணும்னு. இதான் வந்து கீழே ஃபர்ஸ்ட் ரோ அசம்பிள் பண்ணிட்டோம், பாட்டம் ரோ. அதுக்கப்புறமா மேலே வந்து இதை அப்படியே கண்டினியூ பண்ணணும். அதாவது ஃபைவ் கோ அது வந்து மூணு பக்கமும் மாட்டணும். அதாவது உங்களுக்கு டி கிளாம்ப்பு, எல் கிளாம்ப் மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் சைடில் வந்து மாட்ட வேண்டியதாக இருக்கும். இந்த ஷெல்ஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஷெல்ஃப் வந்து ரெண்டு ரோ இருக்குது. ஸோ உங்களுக்கு சிக்ஸ் பார்ட்டிஷன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அதையும் வந்து ஃபுல்லாக டிவைட் பண்ணி வர்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு தந்துருக்குறாங்க. சென்டரில் மட்டும் ரெண்டு கொடுத்துருக்காங்க மேலே. அது அந்த ரெண்டுக்கும் ரெண்டு பக்கம் சைடில் வந்து உங்களுக்கு ட்ரெஸ் எதுவும் லாங் ட்ரெஸ்லாம் இருக்குல்ல, அதை வந்து ஹேங் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் அசம்பிள் பண்ணுறது நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஃபுல் வீடியோ போட்டோம்னா ரொம்ப லாங்காக போகும்னு சொல்லிட்டு தான் நான் ஃபுல் வீடியோ போடல. இப்போ அசம்பிள் பண்ணிக்கிறோம். சென்டரில் மட்டும் ஷெல்ஃப் இருக்கிற மாதிரி, அதாவது உங்களுக்கு சென்டரில் மட்டும் நாலு ஷெல்ஃப் வரும். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு ஷெல்ஃப் இருக்குல்ல, அது நேர் சைடு வந்து உங்களுக்கு ஹேங்கிங் மாதிரி வரும். அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து கீழே மீதி போர்ஷன் வந்து ரெண்டு ஷெல்ஃபு, லெஃப்டில் ரெண்டு ரைட்டில் ரெண்டு அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ அதையும் ஃபுல்லாக அசம்பிள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஹூக்கு போடுறதுக்குன்னு தனியாக வந்து ஒரு ராடு கொடுத்துருப்பாங்க. அதையும் மேலே வந்து ஈஸியாக நீங்கள் அசம்பிள் பண்ணலாம். பண்ணதுக்கப்புறமா இந்த கிளாத் வந்து தனியாக கொடுத்துருந்தாங்க. கிளாத்தும் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. இப்போ அதை ஃபுல்லாக அப்படியே மாட்டினீங்கன்னா மாட்ட முடியாது. அந்த ஜிப்பை லைட்டாக ஓப்பன் பண்ணி விட்டுட்டு உள்ளே மாட்டினீங்கன்னா ஈஸியாக உள்ளே போயிடுது. அந்த மேலே சின்னதாக ஒரு பிட்டு கிளாத் இருக்குல்ல, அது வந்து சப்போஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா மேலே தூக்கி அதை ஹோல்டு பண்ணி வைக்கிறதுக்காக அந்த கிளாத்தை. ஜிப்பும் பார்த்தீங்கன்னா மூணு கொடுத்துருக்காங்க, மூணாக டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தா உள்ளே வந்து ஹேங் பண்ணுறதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, ஷெல்ஃப் தனியாக கொடுத்தாங்க. எல்லாமே லாஸ்ட்டாக ஃபைனல் லுக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நாங்கள் எங்கள் வீட்டில் ஹேங் பண்ணியிருக்கிற ட்ரெஸ்ஸஸ்ஸு, அதுக்கப்புறமா மற்ற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து நாங்கள் இதுக்குள்ளே வச்சு நீட்டாக கவர் பண்ணிட்டோம். இதோட லிங்க் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்கின காசுக்கு வர்த்து தான். ரெண்டாவது இது ஈஸியாக டிஸ்மேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். ஏன்னா நாங்கள் அடுத்த பக்கம் வேற எங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் அந்த வேலையை முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளில கிளம்பிட்டோம். வெளியே வந்து இன்றைக்கி ஆக்சுவலாக சண்டே, அரிசி மட்டும் தீர்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது மட்டும் போய் பார்த்து வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் க்ளோஸ்டாக தான் இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டு கடை மட்டும் தான் ஓப்பனில் இருக்குது. அரிசி வந்து வாங்கி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், ராஜஸ்தானோட ஃபேமஸான ஸ்வீட்டு கீவர்னு சொல்லிட்டு. இப்போ அதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கலான்ட்டு வந்திருக்கிறோம். நான் ஏற்கனவே பழைய வீடியோ உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த சென்டரில் இருக்குது பார்த்தீங்கன்னா ரவுண்டாக, அதுதான் அந்த கீவரு. ஸோ இது வந்து ஃபுல்லாக மலாய் ஊற்றி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு பிளைனாக வேணுமா இல்லை மலாயோட வேணுமான்னு கேட்டாங்க. நாங்கள் மலாயோட வேணும்னு சொன்னாலும் ஸோ அதை எடுத்து ஊற்றிட்டு இருக்கிறாங்க. அங்கே கீவர் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். இன்னொரு ஒரு ரோடு இருக்குது ஆக்சுவலாக நாங்கள் இருக்க இடத்துல இருந்து அனுப்கர்னு சொல்லிட்டு ஒரு ஊரு. அந்த ஊர்ல தான் உங்களுக்கு வந்து பாகிஸ்தான் பார்டர் இருக்குது. அந்த ரோடு வந்து நாங்கள் இது வரைக்கும் போனதே இல்லை. சரி போய் பார்க்கலாம்னு போனோம். நாங்கள் இருக்க சைடு ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் லேண்டாக நல்லா விவசாயம் பண்ணுறாங்கல்ல. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெசர்ட்டாகவே தெரிஞ்சுது. என்னடா இப்படி இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் லேண்டும் இருக்குது. ஆக்சுவலாக ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் பார்க்கலாம். டெசர்ட் ஏரியாவும் பார்க்கலாம், இந்த மாதிரி கல்டிவேஷன் பண்ணுற ஏரியாவும் பார்க்கலாம், நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா அனுப்கர்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு போகிற ரோடு தான். அந்த பக்கம் தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அனுப்கரில் பாகிஸ்தான் பார்டர் இருக்குது, அது இருக்குது. அதுக்கப்புறமா அந்த லைலா மஜ்னுன்னு சொல்லுவாங்களா, அவங்களோட சமாதி அங்கே இருக்குது. ஸோ நாங்கள் ஒரு தடவை அங்கே போனோன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே நல்லா வின்டரில் தான் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் லேண்டு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு விவசாயம் பண்ணுவாங்க. மற்றபடி உங்களுக்கு சம்மர் ஆரம்பிச்சிச்சுன்னா எல்லாம் கறி போன மாதிரி ஆயிரும். ஏன்னா ரொம்ப இங்கே சம்மரும் ஜாஸ்தியாக இருக்கும், வின்டரும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால சும்மா கொஞ்ச நேரம் வெளியே போகவே இல்லை ரொம்ப நாளா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் சுற்றிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம்.
இந்த ஸ்வீட்டு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜஸ்தானோட ஃபேமஸான ஸ்வீட்டு கீவர் இதோட பேரு. நம்ம ஊர்ல வந்து இது கிடைக்குதான்றது தெரியல. எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர் சைட்ல கிடைக்கிற மாதிரி தெரியல. மற்ற பக்கம் வேற எங்கேயாவது கிடைக்குது அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்படிதான் இருக்கும் பாருங்களேன் இந்த கீவர் ஸ்வீட்டு. அதுக்கப்புறமா இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கீழே இருக்குல்ல போர்ஷன், அது மட்டும் தனியாகவும் இருக்கும். அது இல்லாம மேல உங்களுக்கு மலாய் வேணும்னா மலாய் வந்து அப்ளை பண்ணி தருவாங்க. மலாய் மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா சாஃப்ரான் குங்குமப்பூ இருக்குல்ல, அது வந்து போட்டிருக்கிறாங்க. சூப்பராக இருக்கும். மூணு நாள் வரைக்கும் இது வச்சு சாப்பிடலாம். இங்கே வந்து வின்டர் டைம்ல தான் உங்களுக்கு இந்த ஸ்வீட் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வின்டர்ன்றனால உங்களுக்கு வந்து வெளியே கூலிங்காக தானே இருக்கும். அதனால ஒரு மூணு நாள் வரைக்கும் இது வச்சு சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சம்மர் டைம்ல இந்த ஸ்வீட் வந்து கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து கடலை மாவு வச்சு பண்ணுவாங்க. கடலை மாவு வச்சு எண்ணெயில வந்து அப்படியே ஊற்றுவாங்க. அது ஏதோ ப்ரொசீஜர் இருக்குது, அது எப்படின்றது எனக்கு தெரியல. இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணிட்டு நம்ம சாப்பிடலாம் எப்பவும் போல.
இதோ கீழே இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த போர்ஷன் வந்து இந்த போர்ஷன் இருக்கு, அது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கடலை மாவுல பண்ணுவாங்க. மேலே வந்து ஃபுல்லாக மலாய் ஊற்றிடுவாங்க. அந்த கடலை மாவு பண்ணிட்டு அதை ஜீரால ஊற வைப்பாங்க. இப்போ இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கும். ஆக்சுவலாக நான் வந்து லாஸ்ட் வின்டர்லேயே வாங்கி சாப்பிட்ருக்கிறேன். வின்டர்ல மட்டும்தான் கிடைக்கும். செம க்ரீமியாக இருக்குது. இந்த டைம் ஊருக்கு போகும்போது வாங்கிட்டு போகணும். அங்கே போய் கொடுப்போம். மற்றவங்களுக்குலாம் பிடிக்குதா என்னன்றது இல்லை நம்ம ஊரில். இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸு. அதாவது ஒரு கை அளவுக்கு தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், இவ்வளோதான் இருக்குது, இந்த சர்க்கிள் தான் இருக்குது. இது வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸு. மலாய் ஊற்றாதது மேபி வந்து கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குமோ என்னமோ, ஒரு முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் கம்மியாக இருக்குமோ என்னமோ, அது எவ்வளோன்றது தெரியல. மலாய் ஊற்றாதது வந்து நல்லா இருக்குமா என்னன்றது தெரியல. நாங்கள் எப்பவுமே மலாய் ஊற்றி தான் வாங்குவோம். ரெண்டாவது ஒரு சின்ன பீஸ் இப்போ நான் கட் பண்ண பார்த்தீங்களா, குட்டியூண்டு, அது மட்டும் கட் பண்ணி சாப்பிட்டாலே போதும். ஏன்னா வந்து நமக்கு ரொம்ப திகட்டிரும். இது கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கனால சீக்கிரமாக திகட்டிரும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங்காக ஒரு பார்ட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து வேறு பக்கம் போகிறாங்க, அதனால அவங்களுக்கு வந்து பார்ட்டி எல்லாரும் கொடுத்தாங்க, ஃபேமிலி பார்ட்டின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஒரு சின்ன மேக்கப் லுக்கும் வந்து நான் உங்களுக்கு காட் என்னடா இப்படி ரெடியாக இருக்காளேன்னு நினச்சிக்காதீங்க, டிஷர்ட் மாதிரி போட்டு சாரி கட்டிக்கிறாளேன்னு. இங்கே வின்டராக இருக்கனால இந்த மாதிரி தான் போட முடியும். அதனால நார்மல் ப்ளவுஸ்லாம் போட்டோம்னா குளிர் தாங்காது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கிறேன். டாட் அண்ட் கீயோட விட்டமின் சி மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கிறேன். மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணிக்கிறேன். Maybelline New York Fit Me இருக்குல்ல, அதோட த்ரீ டென் என்னோட ஷேடு. ஸோ ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா காம்பேக்ட் பவுடர் அப்ளை பண்ணிக்கிறேன். காம்பேக்ட் பவுடர் பார்த்தீங்கன்னா அதே மேப்ளின் நியூயார்க் ஃபிட்மியோட த்ரீ டென்னு தான் காம்பேக்ட் பவுடர் ஷேடும். ஸோ காம்பேக்ட் பவுடரும் ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஏடிஎஸோட ஐப்ரோ பென்சில் யூஸ் பண்ணி லைட்டாக ஐப்ரோஸ்லாம் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஐப்ரோ த்ரெட்டிங் பண்ண போல் நெக்ஸ்ட் வீக் நாங்கள் ஊருக்கு போகிறோனால ஸோ அப்போ போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஸோ ஐப்ரோஸ் வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் நான் ஐலைனர் அப்ளை பண்ணிக்கிறேன். ஐலைனர் இன்சைட் பிராண்ட் இருக்குல்ல, அதோட பிளாக் கலர் ஐலைனர். இது சூப்பராக இருக்குது. இது பென் மாடலில் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக போடலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்குமா, ஸோ நல்லா அந்த லிக்விட் ஐலைனர் போட்டோம்னா மேலே போய் ஒட்டிக்கும். லைட்டாக கண்ணை திறந்தோம்னா ரொம்ப நேரம் கண்ணு மூடிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். பட் ஒரு சிலருக்கு வந்து அந்த மாதிரி மேலே போய் ஒட்டாது, எனக்கு ஒட்டிக்கும். ஆக்சுவலாக விங்ஸ் மாதிரி போடலான்னு ட்ரை பண்ணேன், கடைசியில் அது சரியாக வரவே இல்லை. அதுக்கப்புறமா நான் வந்து லிப்ஸ்டிக் அப்ளை பண்ணிக்கிறேன். லிப்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா மை கிளாமோட லிப்ஸ்டிக் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். மை கிளாமோட லிப்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லி தான், செவன் நைன்ட்டி நைன் ருபீஸு. ஆக்சுவலாக ஜிபே ஒரு தடவை நான் பண்ணும்போது எனக்கு அதில் ஆஃபர் கிடச்சி நான் ஒன் ருபிக்கு வாங்கினேன் அந்த லிப்ஸ்டிக் ஆக்சுவலாக ரெண்டு பேரா ஒன் ருபின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஆல்மோஸ்ட் வந்து ஃபேஸ் மேக்கப் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கு அப்புறமா நான் வந்து ஹேர் செட் பண்ணிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து லேயர் கட் தான் பண்ணியிருக்கேன். அதனால எனக்கு அது கேர்ள் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்களே பார்த்தீங்கன்னா லேயர் லேயராக எனக்கு ஃபோர் லேயர்ஸ்க்கு கட் பண்ணி விடுவாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக அந்த லேயரை மட்டும் நான் பிரித்து எடுத்து கேர்ள் பண்ணிப்பேன். இந்த கேர்லர் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ண, கிட்டத்தட்ட செவன் இயர்ஸ் பக்கம் நான் யூஸ் பண்ணுறேன். இன்னுமே சூப்பராக இருக்குது. நோவா பிராண்டோடது. அதோட லிங்க் வேணா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். எல்லா ப்ராடக்ட்டுமே நான் என்னென்ன யூஸ் பண்ணிக்கிறோம் அது எல்லாமே லிங்க் ஃபுல்லாகவே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஏன்னா நான் வந்து மேக்ஸிமம் ஆன்லைனில் தான் வாங்குவேன். அதனால எப்போவுமே நீங்கள் ஹேர் கேர்ள் பண்ணும்போதோ இல்லை வேறு ஏதாவது ஸ்ட்ரைட்டன் பண்ணுற மாதிரி இருந்தாலோ எதுவாக இருந்தாலுமே ஹீட் ப்ரொடெக்டர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும் எப்போவுமே கண்டிப்பாக. நான் பார்த்தீங்கன்னா லோரியல் இருக்குல்ல, அதோட ஹீட் ப்ரொடெக்டிங் சீரம் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஹேர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் செட் பண்ணி முடிச்சாச்சு. நான் எப்போவுமே இதே ஹேர் ஸ்டைல் தான் போடுவேன். சைடில் மட்டும் லைட்டாக ஹேர் எடுத்து இன்னொரு பக்கம் விட்டுப்பேன், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு கொஞ்ச நேரம் அங்கே போனோம்னா கலையாமல் செட் ஆகிறதுக்காக ஹேர் செட்டிங் ஸ்ப்ரே வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். அடுத்தது இது ஸ்விஸ் பியூட்டியோட மேக்கப் செட்டிங் ஸ்ப்ரே. இதே நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். ரொம்ப நேரத்துக்கு நல்லா மேக்கப் வந்து நிற்கிது. இது வந்து அமௌண்ட்டும் கம்மி தான். இயரிங் பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் வேறு போட்டு பார்த்தேன், பட் அது வந்து செட் ஆகலையா, அதனால மறுபடியும் வேற ஒன்று நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். அவ்வளோதான், இதோட என்னோட மேக்கப் லுக் முடிஞ்சுது. மேலே நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளேசர் மட்டும் எக்ஸ்ட்ரா நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் குளிர் தாங்கும். அதனால இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்தது. நெக்ஸ்ட் டே நாங்கள் இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி நாள் நான் அரிசி வாங்க போகிறேன்னு சொன்னேன்ல, நாங்கள் எப்போவுமே ரிலையன்ஸ் சூப்பர் மார்ட் இருக்குல்ல, அதில் தான் போய் வாங்குவோம். வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு கூப்பன் ஒருத்தவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது அவங்களே எங்களை கூப்பிட்டு தான் கொடுத்தாங்க ஒரு கூப்பனை. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் கால் பண்ணி உங்களுக்கு கூப்பனில் நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்க, உங்களுக்கு ப்ரைஸ் தரப்போகிறோம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. எங்களுக்கும் வந்து ஆச்சரியம், நாங்கள் தான் செலக்ட் ஆயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் செலக்ட் பண்ணிக்கிறோம், அதில் நீங்களும் ஒன்று, ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கான ப்ரைஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே ஒரு தடவை நாங்கள் கூப்பன் வாங்கியிருக்கிறோம் தீபாவளி டைமில். ஆனால் அது வந்து எங்களுக்கு அடிக்கல லக்கு. ஆனால் இந்த டைம் அடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. க்ராக்கரி தான் ஏதோ தரேன்னு சொன்னாங்க. ஸோ என்னன்னு தெரியல, சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் அங்கே செம கூத்து நடந்துருச்சு. அது எல்லாமே நான் பின்னாடி சொல்கிறேன். இதான் பார்த்தீங்கன்னா அந்த கூப்பன்.
இப்போ வந்து நாங்க இப்போ நாங்க சொன்னோம்ல அந்த ஒரு கூப்பன் வந்து ப்ரைஸ் விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு அங்க போனோம். அங்க பாத்தீங்கன்னா கடைசியில அது வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி போல. ஆ ஏன்பா
என்னை என்னை பார்க்காத, நீ கேமராவே பாரு.
நீ
நிப்பான் நிப்பான் இந்தியாவோட, ரிலையன்ஸ் நிப்பான் இந்தியாவோட இன்சூரன்ஸ் கம்பெனி.
ஆ
இன்சூரன்ஸ் கம்பெனி கிடையாது.
ஆ, அது என்னது?
இந்த பத்து வருஷம் பணம் கட்டினோம்னா பதினஞ்சு வருஷத்துல வந்துட்டு டபுளாக வரும், ட்ரிபிளாக வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்பெனி.
ஆனா ஏதோ மியூச்சுவல் ஃபண்ட் ஏதோ இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறமா டூர் போறதுக்கு இருக்குன்னு சொன்னாங்க.
அதில் மொத்தமாக என்னென்ன இருக்குதோ எல்லாமே சொல்லிட்டாங்க.
இன்ஸ் ஹெல்த் இன்சூரன்ஸு, அப்புறமா ஜாப் ஏதோ தருவேன்னு சொன்னாங்க.
அது ரிலையன்ஸில் வந்துட்டு ஏதோ ஆறுநூறு செக்டரில் வேலை பார்க்குது. அதனால எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ரிலையன்ஸில் வேலை பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், ஸ்காலர்ஷிப் கிடைக்கும்.
ஆ,
அதுக்கப்புறம் வந்துட்டு பத்து லட்சம் மாதம் வருஷம் ஒரு லட்ச ரூபா போட்டிங்கன்னா பத்து பாஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு இருபத்தி நாலு லட்சம் ரூபா பணம் கிடைக்கும்.
அது ஏதோ அந்த பொண்ணு சொல்லுச்சு.
வருஷம் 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 வந்துட்டு டூர் போகலாம்.
கடைசியில
த்ரீ டே டூ நைட்டுக்கு நாற்பத்தாறு பிளேசஸுக்கு போகலாமாமா. இன்டர்நேஷ்னல் ஆறு பிளேஸு, இதில் நா நாலு நாற்பது நாற்பது இந்தியன் பிளேஸில்.
ஆஹ் நாற்பது இந்தியன் பிளேஸு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பொண்ணும் வந்து ஏதோ ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு பக்கம் வந்து உட்காந்து எல்லாமே எழுது எழுது அந்த அட்டை கொடுக்கல நமக்கு.
ஆ கொடுப்பாங்க.
அது என்னன்னு ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணி, அப்புறம் அவங்களோட ஆஹ் இது சீனியர் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி என்னென்னமோ பண்ணாங்க. நாங்களும் சரி சரி தலையாடிட்டே இருந்தோம். என் ஹஸ்பண்ட்க்கு புரிஞ்சுது, ஆனா எனக்கு வந்து அந்த அளவுக்கு புரியல. ஓரளவுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்றது தெரி தெரிய வந்துச்சு. கடைசியில பார்த்தா அவங்க இப்போ போடுங்க, இப்பவே நீங்க வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் பே பண்ணணும் அப்படின்னாங்க.
இந்த ஆஃபர் இன்று மட்டுமே.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி தௌசண்ட்லாம் இல்ல அப்படின்னோம். இல்ல பரவாயில்ல டென் தௌசண்டாவது பே பண்ணுங்க அப்படின்னாங்க. அதுவும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில அது மூஞ்சி பார்த்தா இவ்வளோ நேரம் தொண்டை தண்ணி வந்து கத்தணுமே, கடைசியில இதுங்க ஒண்ணுமே போடலையேன்ற மாதிரிதான் இருந்துச்சு அந்த பொண்ணு மூஞ்சியை பார்த்தா. கடைசியில
கடைசியில கிஃப்ட் தரமாட்டாங்கன்னு நினைச்சோம்.
கிஃப்ட் தரமாட்டாங்கன்னு நினைச்சோம். கடைசியில பார்த்தா ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. ஆக்சுவலி இது பார்த்தா க- இது காஃபி மக்கா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓபன் பண்ணி பார்க்கலாம். கலரா பேக் பண்ணாம இப்படி பண்ணிக்கிறாங்க.
கலர் உள் சைடு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்
ஒரு சிலருக்கு வெள்ளை க இது பச்சை கலர் பிடிக்கும், மஞ்சள் கலர் பிடிக்கும். ஏன் கிஃப்ட் கலர் கலராக பண்ணிக்கிட்டுன்னு வெள்ளை கலராக பண்ணிட்டாங்களான்னு இருக்குது. ஆமாம், இது கிஃப்ட்டுமே வந்து ரெண்டு சைஸில் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒன்று பெரிய சைஸாக கொடுத்தாங்க, அதுதான் இது.
நீ இது எங்கம்மா பார்த்த? இது இந்த இது மாதிரி கொண்டு போறதா நான் பார்த்தேன் ஒருத்தவங்க.
ஆ இன்னொன்று இதை விட சின்னதாக ஏதோ ஒரு நாலு இந்த பிளேட்டு, குவார்டர் பிளேட் இருக்கும்னு நினைக்கிறேன் அதுக்குள்ளே. அவ்வளோதான்.
அது என்னன்னு தெரியல. ரொம்ப நேரம் கடைசி வரைக்கும் உட்காந்து ஊ ஊன்னு நாங்களுக்கு தலையாடிட்டே இருந்தோம்.
தலையாட்டினதுக்கு ஏதோ ஒரு கப்பன் சாசரா காஃபி மக்கு கொடுத்து அனுப்பிட்டாங்க.
ஆஹ் சைட்ல கூட்டு போனாங்க. எங்கடா கூட்டு போறாங்கன்னு பார்த்தா ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. கப்பன் சாசர் தான் அது. வெளிய தொட்டு பார்க்கும்போது தெரிஞ்சுது சைடுல தர்மகோலு அப்படின்றப்ப.
நல்ல பெரிய சைஸாக இருக்க மாட்டிருக்குது கப்புகள்லாம். ஓம் சாய் பெஸ்ட் கிஃப்ட். ஏ கப்பு கிண்ணி என்னென்னமோ இருக்க மாட்டிருக்குது.
ஆஹ் அதுவும் தெரியல.
டம்ளரு கிண்ணி தர.
வாவ், பரவாயில்ல
ஓகே, கண்ணாடி பவுல் ரெண்டு, நாலு கண்ணாடி கிளாஸ், ஜூஸ் கிளாஸா?
பரவாயில்ல. ஆனா நம்ம வீட்ல இருக்கிற எல்லா கிளாஸுமே ஃப்ரீயா வந்த கிளாஸ் தான். ஆக்சுவலா இந்த இதுக்கு கோக் வந்து ரெண்டரை லிட்டர் கோக்கு ஃபேண்டாலாம் இருக்குல்ல, அது வந்து ரெண்டரை லிட்டருக்கு வாங்கினோம்னா ஒரு கப்பு வந்து ஃப்ரீயா கொடுத்தாங்க. ஒரு கிளாஸ் கப் ரெண்டு. அது வந்து ஒரு டைம் ரெண்டு வாங்கினோம். ஸோ ரெண்டு ஃப்ரீயா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி தான் நிறைய வந்து இந்த ஃப்ரீயா வந்ததுதான் நிறைய இருக்குது எங்க வீட்டுல.
இது நல்லா இருக்கு.
ஆக்சுவலா அழகா இருக்குப்பா. இத பாயாசமா ஊத்தி சாப்பிடலாம்.
ம் பாயாசம் ஐஸ்கிரீமும் பரவாயில்ல. இது மாதிரி எங்ககிட்ட இல்லைன்னு நினைக்கிறோம்.
ஆமா, இது மாதிரி இல்ல. நான் வந்து ரெசிபிஸ் எடுக்கும்போது இதுல போட்டு
ஜூஸ் கிளாஸு ம்
ரெசிபிஸ் ஏதாவது காட்டும் போது கூட நான் இது யூஸ் பண்ணிப்பேன்.
கிளாஸ் எடுத்து காட்டு.
பரவாயில்ல, கிளாஸும் பரவாயில்ல. காஃபிலாம் குடிக்க முடியாது, டீ எல்லாம் குடிக்க முடியாது. இவ்வளோ டீ வேணா குடிக்க.
Juice juice glass, mango juice, orange ஜூஸும் கொடுக்கலாம்.
சரி, அப்ப பழசெல்லாம் ஊர்ல கொண்டு போய் வச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
ஏ புதுசாக கொண்டு போய் ஊரில் வச்சுக்கலாம், பழசையாக வைக்கிறேன். ம்
இது யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா எடுத்து கொடுக்கலாம்.
நாலு இது ஒரே மாதிரி. அப்புறம் ஏதாச்சும் ரெண்டு நான் போட்டு உடைப்பேன். அதனால இதை கொண்டு போய் வச்சிடலாம் பத்திரமா ஊரில்.
இது
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் படிக்கிறப்ப இது மாதிரி தான் பிக் பஸாரில் ஒரு கூப்பன் எழுதி கொடுத்து என்னை கூப்பிட்டாங்க.
இன்சைடு வந்து பேசு.
நான் இங்கிட்டு இருந்தே பேசிக்கிறேன், இந்த இப்படி இப்படின்னு கை காமிச்சிட்டு சரியா கூப்பிட்டாங்க.
ஆ
அங்கே போனப்பையுமே அப்படி தான். அப்போ என்னன்னாங்கன்னா ஜோடியாக தான் வரணும் அப்படின்னாங்க. நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்லவும் அப்போ உங்கள் அப்பா அம்மா கூட்டிகிட்டு வாங்கன்னாங்க. எங்கள் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போகவும் அவங்க ஆனால் அது ஏதோ ஒரு டூர் கம்பெனின்னு நினைக்கிறேன். நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு இந்த டூர் போகலாம் அந்த டூர் போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு கிளாஸ் பவுல் இருந்துச்சு. இது மாதிரி ஒரு பேக்கிங்கில் தான் கொடுத்தாங்க. இது வந்துட்டு ரெண்டு பவுலு நாலு கிளாஸோட கொடுத்துருக்குறாங்க.
எம்ஆர்பிலாம் போடல எவ்வளோன்னு.
கீழே இருக்கும் பாரு, கிழிச்சிட்டாங்களா?
இல்ல, வெறும் எம்ஆர்பின்னு மட்டும் தான் போட்டுருக்க, அந்த இது போடல.
ம் ஃபோர் ப்ளஸ் டூ ப்ளீஸு. எப்படி கடைசிக்கு ஒரு இரநூறுவா வராது? வரும், இரநூறுவா வரும்.
இரநூறுவாய்க்கு மேலதான் இருக்குமோ என்னமோ தெரியல.
இன்னைக்கு போனதுக்கு.
ஆனா நல்லா குவாலிட்டியா இருக்குதுப்பா.
அதுதான் அதுதான்.
ஏதோ நேத்திக்கு அந்த ரிலையன்ஸ் மார்ட்டுக்கு போய் அரிசி மட்டும் இல்லைன்னு வாங்க போனோம். கடைசியில வெளியே வந்தா கூப்பன் அவங்களே கூப்பிட்டு கொடுத்தாங்க.
பரவாயில்ல.
நல்லா இருக்குது இந்த இது டெக்ஸ்சர் நல்லா இருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்டா. இது எப்படி ஊருக்கு கொண்டு வர்றது? இந்த டைம் கொண்டு போக முடியாது.
அது இந்த தடவை கொஞ்சம் ட்ரெயினில் போகையில கொண்டுட்டு போகணும்.
அது வரைக்கும் இதை காப்பாத்தணுமே.
கம்முன்னு பத்திரமா கப்போர்டுக்குள்ளே வச்சிரு.
ஏற்கனவே அந்த நெஸ்கஃபே வாங்கினோம்ல, அந்த பாட்டில் பத்து பாட்டில் என்னமோ இருக்குது. அதெல்லாம் எப்போ ஊருக்கு கொண்டு வரணும்னு தெரியல. ஏற்கனவே ஊர்ல ஒரு பத்து இருக்கும்ல.
ம் இருபதாச்சு.
ஆனா நல்ல வேளை இன்னும் அதோட ஷேப் வந்து மாத்தல, சைஸும் ஷேப்பும்
ம் ம் மாற்றினாங்கன்னா அப்புறம் அந்த ஷேப்பில் ஒரு பத்து பாட்டில் சேர்த்துக்க வேண்டியதுதான்.
இல்ல. இது ஒண்ணு சொன்ன மாதிரியே இருக்கும்ல அடுக்கி வச்சோம்னா.
ம் ம் ம்
ஓகே, ஏதோ இந்த குளிர்ல போயிட்டு வந்ததுக்கு கடைசிக்கு ஏதோ
இரநூறு ரூபாய் நமக்கு கிஃப்ட்டு. அந்த புள்ள வேற கடைசியில் அது மூஞ்சியே நல்லா இல்லை. எனக்கு வேற அந்த பிள்ளைய பார்த்தா பாவமாக போச்சு.
இருக்கு இருக்கும் பாவம்.
அழகாக வேற இருந்துச்சு, ரொம்ப நல்லா வேற பேசுச்சு.
இதுல வேற ஐஸ் வேற வைக்கிறாங்க போனதும். நீங்க எங்க இருந்து வரீங்க? தமிழ்நாடுவா? அங்கெல்லாம் எப்படி இருக்குது?
என்ன சாப்பிடுவீங்க, உங்களை பார்த்தா இருபது வயசாட்ட தெரியுதுங்கிறாங்க என்னைய பார்த்துட்டு.
என்ன சாப்பிடுவீங்க? இல்ல என்னை வேற பார்த்துட்டு எவ்வளவு வயசு உங்களுக்கு பார்த்தா ரொம்ப வயசு கம்மியா இருக்குது அப்படின்னு ஐஸ் வைக்கிறாங்க. இந்த குளிர்ல இந்த ஐஸ் தேவையா அப்படின்னு.
ம் ம் அத்தனை ஐஸு வச்சும் வந்துட்டு யாரும் உருகலை.
ஆனா
கிஃப்டை மட்டும் வாங்கிட்டு கப்பு சுப்புன்னு வந்துட்டோம்.
கடைசி இந்த பிதாமகன் படத்துல வர்ற மாதிரி கடைசி வரைக்கும் ஊ ஊன்னு கேட்டு போட்டு இல்ல இது என்ன ஓமத்துற வாடை அடிக்குது அப்படிம்பாங்க. அது மாதிரி கடைசியில இல்ல நாங்க அப்புறம் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் கடைசியில.
ஓகே.
அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.